mahaperiyava ளே சரணம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. இது திருமூலர் திருமந்திரம். ஆனால் எந்த குருவுக்கும் எந்த குருவாக யாரை வரிச்சாலும் அதுக்கு உண்டான ஒரு பாடல்லாம் இதுதான். குருவோட திருமேனியை பார்த்தாலே அதை விட வேறு எதுவுமே கிடையாது. அவரோட வார்த்தையை திருவார்த்தையை கேட்டால் அதை போல் உண்டா? திருமாமம் அவரோட நாமத்தை செப்பினாலே போதும், சொன்னாலே போதும். தெளிவு குரு உரு சிந்தித்தல் தான். அதையே சதா சர்வ காலமும் நம்ம நினச்சிட்டே இருக்கணும், சிந்தித்தல் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது. kaaladi யிலேருந்து இப்போ சங்கரர் புறப்பட்டு எத்தனை நாள் ஆயிடுத்து. அந்த குழந்தை கால் துவளை, உடம்பு சோற எல்லாம் நடந்தும் கூட அதை பற்றி கவலையே படாமல் போயிட்டே இருக்காராம் அவர். எத்தனையோ ராஜ்யங்களை பார்த்து, எத்தனையோ பழக்கங்களை பார்த்து, எந்த எத்தனை விதமான மக்களை பார்த்து, மாறுபட்ட மொழிகளை பார்த்து, அதை அத்தனையும் பார்த்து கிரகிச்சுண்டு எங்கே எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டே போய் அந்த நர்மதா நதிக்கிட்ட போயிடுறார். அந்த நதி வந்து கரபுரண்டு ஓடுறது. இந்த பயணத்தை தொடர முடியுமான்னு அவருக்கு சந்தேகம் வருது. ஆனால் அந்த வெள்ளத்துக்காக தன்னோட பிரயாணத்தை அவர் நிறுத்தலை. சேர வேண்டிய இடத்துக்கு வந்தாயிடுத்துப்பா அப்படின்னு ஒரு நிம்மதி தான் அவர்கிட்ட இருந்துதான். அவ்வளோ சோர்ந்து இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமோன்னு நினைக்காம அந்த இடத்துக்கு வந்ததும் அந்த மனசுக்கு அந்த புத்திக்கு தெளிவு வந்துடுறது. ஆஹா, இதுதான் நம்ம வர வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு கை கால்லாம் நடுங்கிறது இப்போது. ஏன்னா தான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம கிடைக்க போகிறதுங்கிறப்போ எவ்வளோ பரபரப்பு இருக்கும் மனசுக்கு. அதுதான் அந்த உடம்பு வழியாக வெளியில் தெரியறது. அதில் சில விஷயங்கள் வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்கத்தான் இருக்குது. பகவத்பாதர் தன்னோட ஆச்சாரியாரை கண்டது நர்மதை ஆற்றங்கரையில் அப்படின்னும் பதரி குகையில் அப்படின்னும் சங்கர சரித நூல்களில் இருவிதமாக சொல்லப்படுறது. ஆனால் பெரும்பாலானவை என்ன சொல்கிறதுன்னா narmadhai ஆத்தங்கரையில் தான் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அமரகாந்தம் அப்படிங்கிற ஓம்கார க்ஷேத்திரம் என்று கூறப்படுற அப்பதி உஜ்ஜயினுக்கு தெற்க இருக்குது. அது வந்து துவாதச ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான அமரேஸ்வரம்னு தான் சொல்கிறா அதை அங்கே. ஆனால் இன்றைக்கும் ஆனால் narmadhai அங்கே சங்கர கங்கைன்னு தான் சொல்கிறாளாம். அது வந்து வழி வழியாக வந்தால் தானே அப்படி இருக்க முடியும். எல்லா நூல்கள்லையும் ஆதாரபூர்வமானதுன்னு அறிஞர்கள் பல பேர் கருதுகிற விஷயம். ஆனந்தகிரியத்தில் பிராச்சீன பிரதிகளில் பகுதிகளில் சங்கர பகவத்பாதர்கள் தம் குருவை சிதம்பர க்ஷேத்திரத்தில் சந்தித்ததாக இருக்குது. உலக அமைப்பில் ஆத்ம ஞானியர் எங்கே இருக்கிறாங்கிறது முக்கியமே கிடையாது. அவள் சரீரம் ஒரு இடத்துல இருக்கும், சித்தம் எங்கேயோ இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறம்போது உள்ளத்தால் அவள் எப்போதுமே ஞான வெளியாகிய சித் அம்பரத்தில் தான் இருக்கிறவா. சிதம்பரஸ்தக அப்படின்னு கொடுத்துருக்கு. அதுக்கு chidambaram னு க்ஷேத்திரம்ங்கிறார் கிடையாது. அவள் அந்த ஞான வெளியில் இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியம்னு நம்ம நிறையா புலவர்கள் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி ஸ்ரீ சங்கரருடைய மணிவாக்கு விவேக சூடாமணியில் அந்த மாதிரியே தான் சொல்லியிருக்கு. chidambaramனு தான் அவர் சொல்லியிருக்கார். அந்த சங்கரரானவர் அந்த உள்ளத்தை குவித்து ஆற்றலை குவித்து நிதானம் செஞ்சுண்டு அந்த எழுத்து மாதிரி இருக்கிற குகையை பல முறை நமஸ்காரம் பண்ணுறார். உள்ளே விற்றிருக்கிற மகானை அவருக்கு மனசுக்கு தெரிகிறது. அந்த மகானுபவரோட இதயத்தில் ஊறுகின்ற ஆனந்த வாரிய அந்த ஊடுருவிட்டு சங்கரரோட தேன் வாக்கு பாயறதான். தவ முனிவரோட உள்ளம் உள்ள வந்து அவர் காத்துன்னு இருக்கார். குரு ச தகுதியான பாத்திரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் தேடின்னு இருந்த சிஷ்யந்தானா அப்படின்ட்டு அவர் அங்கே உள்ளே இருந்தே கேட்குறாராம், யாரங்கேன்னு கேட்குறார். அந்த வார்த்தையானது குகை சுவர்களெல்லாம் மோதி வெளிவந்து அந்த தூ தூய கம்பீரமான குரல் வந்து ஒ ஒலிக்கிறது. அப்போது சங்கரர் இங்கே வெளியிலிருந்தே சொல்கிறார், இங்கே வந்திருக்கிறது நிலையற்ற நிலமும் இதர பூதங்களும் புலனும் சேர்ந்த ஒரு மானுட பிண்ட தொகுப்பு இல்லை. அறிவு ஆழ்ந்து நிற்கும்போது ஒளிரும் இரண்டறியாத ஒரே பொருள் சுத்த சிவம்தான் இங்கே வந்திருக்கிறதுன்னு சொல்கிறார். இப்படி பத்து உன்னதமான ரொம்ப ரமணீயமான ஸ்லோகங்களால் தம்மை அற்புதமாக தெரிவித்து கொண்டாராம் சங்கரர். அது என்ன சாதாரண குழந்தையாது, ஞான குழந்தை. இந்த பத்து பாடலையும் சொன்னதும் உள்ளே இருக்கிறவருக்கு அப்படியே ஆனந்த பிரவாகம், நிச்சயம் சர்வ நிச்சயம் ஆயிடுத்து. தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த குழந்தை தான் வந்திருக்குன்னு. இதான் ஞான திருஷ்டி. உள்ளே இருக்கிறவர் இங்கேருந்து இவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறார். அந்த மானசீகமாக பேசிண்டாலோ அப்படி தான் இருக்க முடியும். அப்போ தான் அவர் யாரங்கேன்னு கேட்க இவர் இந்த பத்து பாடலையும் பாடுறதா பார்க்குறோம். அப்போ தனக்கான சிஷ்யர் வந்தாயிட்டுன்னு அவர் புரிஞ்சுக்கிறார். அந்த ஞான சிம்மமானது சலனமற்ற தனது உள்ளமும் துள்ளி குதிக்க குகையிலேருந்து வெளில ஓடி வராராம். அவ்வளோ ஒரு, ஏன்னா எதிர்பார்ப்பு, அப்படி தகுதியான பாத்திரத்துக்கு தன்னை கொடுக்கணுமே, தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லணுமே, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அந்த மாதிரி ஒரு சிஷ்யனை இனிமேலும் பார்க்க முடியுமா அப்படின்னு கனிவோடு அவரை பார்க்குறார். அவரோட உள்ளம் நிர் மறுபடியும் துள்ளுறது, அப்படியே சந்தோஷம் தாங்கலை. அந்த வயோதிக துறவி அப்படியே சொக்கி போனார். இந்த பா அந்த லலிதமான முகத்தை பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறார். இதயத்தால் என்னைக்கோ துறவு பூண்டாச்சு இந்த குழந்தை. காஷாய வஸ்திரமோ வெளி இதுவோ இந்த குருவோட அனுகிரகம், குரு மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த உபதேசங்களெல்லாம் அவருக்கு சும்மா ஒரு வெளி உலகத்துக்காக. ஏன்னா அவருக்கு பரமேஸ்வரனோட அவதாரத்துக்கு ஒரு என்ன சொல்கிறது, குருவாக அமையணும், குரு மூலமாக கிடைக்கணும் அப்படிங்கன்னா அது எல்லாருக்கும் காமன்கிறதுக்காக தான். ஒரு மனுஷ ஜென்மா எடுத்தால் இதெல்லாம் உண்டுங்கிறதுக்கு உண்டானது தான்.
அதுக்காக அவர் பார்க்குறார், சங்கரர் அதை புரிஞ்சுண்டதா, அந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது இல்லையா. அப்போது அவருக்கு சொல்லியிருக்கா குருவுக்கு, எனக்கு தகுதியான பாத்திரம் குரு, எனக்கு சிஷ்யங்கிறத நான் எப்போ தெரிஞ்சுக்கிறதுங்கும்போது அங்கே கைலாயத்தில் அவள்லாம் சொல்கிறா, ரிஷிகள்லாம் தவம் பண்ணிட்டு இருக்கிறவாள்லாம், யார் narmadhai யோட வெள்ளத்தை அடக்கிறானோ அவன்தான் உனக்கு தகுதியான சிஷ்யன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த குழந்தை இந்த பத்து பாடலையும் பாடுறார். குழ வெளியில் வரார் குரு. இவர் ஆசிரயிக்கிறதுக்காக வரும்போது நுங்கு நுரையுமா போகிற narmadhai யை பார்த்துட்டு இந்த குழந்தையும் பார்க்குறார். இந்த குழந்தை என்ன பண்ணுறதான், அந்த பார்வையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிண்டு தன்னோட கமண்டலத்தை அப்படி இந்த narmadhai யில் குமிச்சு இப்படி வச்சதும் அப்படி அமுக்கினாராம். என்ன ஒரு விந்தை, நுங்கு நுரையுமா சுழிச்சுண்டு வந்த பேரலைகள் எல்லாம் சுருண்டு சுருண்டு அந்த பாத்திரத்துக்குள்ளே விழுந்துதான். விழுந்து விழுந்து மடங்கி அது எங்கே போன இடமே தெரியல. ஜடாமண்டலத்தில் கங்கா நதியை அடைச்சி வச்சுண்டு அளவோடு விடுற பரமனுக்கு அந்த narmadhai யை அடங்காமல் போகும். அதுதான் அங்கே இன்றைக்கும் சங்கர கங்கைன்னு அதுக்கு பேரே வச்சிருக்கிறதுக்கு காரணம், அழைப்பதற்கு காரணம் அதுதான். சங்கரருக்கு அடங்கின கங்கையா எல்லா நீர் பிரவாகமுமே கங்கையோட உபநதிகள் தான் தானே கருதப்படுறது. ஸோ மூன்றாம் முறையாக அந்த விருத்த சன்னியாசியோட உள்ளம் துள்ளின்னு தான் வெளியில் வந்துட்டார்னதும் முதல் தடவை வந்து பா அந்த ஸ்லோகத்தை பார்த்ததும் வந்து வெளியில் வந்து பார்த்ததும் ரெண்டாவது தடவை, மூணாவது தடவையாக அவர் எதிர்பார்த்த மாதிரி அந்த குழந்தை அந்த நதியை தன்னோட கமண்டலத்தில் அடக்கினதுனால ரொம்ப சந்தோஷமாக அவருக்கு ஆனந்த பாஷ்பம், அந்த த ஆனந்த கண்ணீர் சொரியறது. துறவியோட கண்ணீர் கீழே படவே கூடாது. அதனால் அவர் அப்படி அண்ணாந்து அந்த கண்ணீர் கீழே கீழே படக்கூடாதுன்னு அண்ணாந்து அதை தேக்கி வச்சுக்கிறதா நம்ம புஸ்தகங்களில் பார்க்குறோம். ஆதிசங்கரோட வரலாறு கேட்குறதுக்கும் படிக்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். எனக்கு இந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் சொல்கிறதே ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. இது அப்படியே ஒரே சிங்கிள் சிட்டிங்கில் அப்படி சொல்லணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஏன்னா அவர் அவ்வளவு அழகாக நமக்காக வந்து ஜனிச்சு செஞ்சு கொடுத்துருக்கார். அதுதான் முக்கியம். mahaperiyava.